الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் தொடராக இஸ்லாமிய அகீதா சம்பந்தமாக பார்த்து வருகின்றோம். அதிலே ஆரம்பமாக இருக்கக்கூடிய ஆறு பாடங்களை நாங்கள் பார்த்து விட்டோம். அதாவது அர்கானுல் ஈமான், ஈமானுடைய அடிப்படை அம்சங்களான ஈமானுடைய தூண்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஆறு அம்சங்களையும் நாங்கள் ஒவ்வொரு பாடத்திலும் பார்த்தோம். அடுத்ததாக இன்னும் மூன்று விடயங்கள் எங்களுக்கு எஞ்சியிருக்கின்றன. அதிலே ஒன்று, ஈமான் என்றால் என்ன, ஈமானுக்குள் எவையெல்லாம் உள்ளடங்கும், ஈமானுக்கும் குஃப்ருக்கும் இடையிலே உள்ள வித்தியாசம் என்ன போன்ற விடயங்கள் இருக்கின்றன. இது ஒரு ப தலைப்பு. அதே போன்று சஹாபாக்கள் சம்பந்தமான ஒரு தலைப்பு இருக்கிறது. அடுத்ததாக ஆட்சியாளர்கள் விடயத்திலே நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற விடயம் இருக்கிறது. இந்த மூன்றில் நாங்கள் இன்று சஹாபாக்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொள்வோம். சஹாபாக்கள் என்றால் யார், அவர்களுடைய பண்புகள் என்ன, அதே போன்று அவர்கள் விடயத்தில் எங்களுடைய கடமை என்ன என்பதையும் நாங்கள் இந்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் அறிந்து கொள்ள இருக்கிறோம். முதலிலே சஹாபா என்று நாங்கள் சொல்வது ஒரு அது ஒரு பன்மை சொல். சஹாபா என்று சொன்னால் சஹாபாக்கள். ஒரு சஹாபிக்கு நாங்கள் சஹாபி என்று சொல்கிறோம். அரபு மொழியிலும் அவ்வாறு தான் சொல்வோம், சஹாபி, சஹாபா. யார் இந்த சஹாபி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபி அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது நபித்துவத்திற்கு பிறகு முஃமினான நிலையில் கண்டிருக்க வேண்டும். அவர்தான் சஹாபி. அது மாத்திரமல்ல, அவர் மரணிக்கின்ற பொழுது முஃமினாகவே மரணித்திருக்க வேண்டும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் நபி அவர்களுடைய வாழ்க்கையிலே நேரடியாக சந்தித்திருக்க வேண்டும், கண்டிருக்க வேண்டும். அவர் கண் தெரியாத ஒருவராக இருந்தால் நபி அவர்களை சந்தித்திருக்க வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்துக்கு பிறகு நடந்திருக்க வேண்டும். அதாவது நபி அவர்களுடைய நபித்துவத்துக்கு முன்னால் நாற்பது வருடத்துக்கு முன்னால் யாராவது நபி அவர்களை கண்டு அதற்கு பிறகு நபி அவர்களை காணவில்லை என்றால் அவர் சஹாபி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்துக்கு பிறகு அவரை நபி அவர்களை அவர் காண வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அவர் மூமினாக இருக்க வேண்டும். அந்த நேரத்திலே அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மூமினாக இருக்க வேண்டும். எனவே நபி அவர்களை நிறைய பேர் கண்டிருக்கிறார்கள், காபிர்களும் கண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை நாங்கள் சஹாபி என்று சொல்வதில்லை. எனவே கண்டவர் மூமினாக இருக்க வேண்டும். மூமினாக இருந்து மாத்திரம் போதாது, அந்த மனிதர் மரணிக்கின்ற பொழுது அவர் இஸ்லாத்தில் மரணிக்க வேண்டும், மூமினாக இஸ்லாத்திலே மரணிக்க வேண்டும். இப்படி மரணித்தவரைத்தான் நாங்கள் சஹாபி என்று சொல்வோம். ஒருவர் நபி அவர்களுடைய காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றுவிட்டு பிறகு நபி அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அவர் இஸ்லாத்திலே இருந்து வெளியேறிவிட்டால், முர்த்தத்தாகிவிட்டால் அவரை நாங்கள் சஹாபி என்று சொல்ல மாட்டோம். எனவே நபி அவர்கள் மரணித்த பொழுது சில தூர பிரதேசங்களில் இருந்து இஸ்லாத்தை ஏற்ற சிலர் அவர்கள் நபி அவர்கள் மரணத்துக்கு பிறகு இஸ்லாத்திலே இருந்து போனார்கள் என்ற வரலாற்றிலே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அவர்கள் சஹாபாக்கள் கிடையாது. சஹாபாக்கள் என்றால் அவர்கள் மூமினாக இருக்க வேண்டும், தொடர்ந்து அவர்கள் இஸ்லாத்திலே மரணித்திருக்க வேண்டும். இது ஒரு நபி அவர்களை அவர் சந்தித்தது அல்லது கண்டது ஒரே ஒரு வினாடியாக இருந்தாலும் சரிதான், அவர் சஹாபி. நபி அவர்களை கண்டாலே அவர் மூமினாக இருந்தால், இஸ்லாத்துடைய இஸ்லாத்திலே இருந்தால், இஸ்லாத்திலே மரணித்தால் அவர் சஹாபி. எனவே நபி அடுத்ததாக நபி அவர்களை கனவில் கண்டு சரி வராது. சிலர் என்ன சொல்வார்கள், நாங்கள் நபி அவர்கள் கனவில் கண்டிருக்கிறோம். கனவில் காண்பதனால் சஹாபி ஆகுவதில்லை, நேரடியாக விழிப்பில நபி அவர்களை காண வேண்டும். நபி அவர்களை நேரடியாக கண்டால்தான் அவர் சஹாபி. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சஹாபி என்றால் யார் என்பதை பற்றி நாங்கள் அதனுடைய வரைவிலக்கணத்தை பார்த்தோம். நபி அவர்கள் சொன்னார்கள், அஹ்மதில் இடம்பெற்ற இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீத், தூபா லிமன் ரஆனி வ ஆமன பி, என்னை கண்டு என்னை ஈமான் கொண்டவர்களுக்கு சுபசோபனம் உண்டாவதாக. வதூபா லிமன் ஆமன பி வலம் யரானி, என்னை காணாமல் என்னை ஈமான் கொண்டவர்களுக்கு சுபசே சுபசோபனம் உண்டாவதாக என்று ஏழு முறை சொன்னார்கள். எனவே இங்கே நபி அவர்கள் அவர்களை கண்டு ஈமான் கொண்டவர்களையும் அவர்களை ஈமான் கொண்டார்கள் ஆனால் காணவில்லை, காணாதவர்களுக்கும் இடையில நபி அவர்கள் பிரித்து சொல்லியிருக்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணுவது முக்கியம். அவருக்கும் குருடராக இருந்தால் நபி அவர்களை சந்தித்திருக்க வேண்டும். எனவே இதுதான் இந்த இடத்திலே முக்கியமான ஒரு விடயம். நபி அவர்களை கண்டவர்களுக்கும் காணாத மூமின்களுக்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கிறது. இந்த சஹாபாக்களுடைய பண்புகள் என்ன என்பதை பற்றி நாங்கள் பார்ப்போம். முதலிலே சஹாபாக்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் உதூல், நேர்மையானவர்கள், நீதமானவர்கள், நல்லவர்கள். அதாவது நாங்கள் ஒருவரை ஒரு சாட்சியை நாங்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அந்த சாட்சி சொல்பவர் நேர்மையானவராக, நீதமானவராக இருக்க வேண்டும், அதிலாக இருக்க வேண்டும், நல்லவராக இருக்க வேண்டும். சஹாபாக்கள் நீதமானவர்கள் என்று யார் சொல்லியிருக்கிறார்கள்? எங்களுக்கு எப்படி தெரியும் யார் அவர்களை நீதமானவர்கள் என்று சாட்சி வழங்கியிருக்கிறார்கள் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏழு வானத்துக்கு மேலாலிருந்து சஹாபாக்கள் நீதமானவர்கள் என்று தன்னுடைய அருள்மறை குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன இத்தபஊஹும் பிஇஹ்சான் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்.
முஹாஜிர்களிலும் அன்சார்களிலும் ஆரம்பமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த சஹாபாக்கள் இருக்கிறார்களே, அவர்களும் வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான், அவர்களை நல்ல முறையிலே பின்தொடர்ந்தவர்களையும் ரதியல்லாஹு அன்ஹும், அல்லாஹு தஆலா அவர்களை பொருந்திக் கொண்டான். வரது அன்ஹு, அவர்களும் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள். வஅஅத்த லஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹார், அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஆறுகள் ஓடுகின்ற சுவனச் சோலைகளை தயாரித்து வைத்திருக்கிறான். ஹாலிதீன ஃபீஹா அபதா, அவர்கள் அதில் என்றென்றும் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். தாலிகல் ஃபௌசுல் அதீம், அதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். சூரத்து தௌபாவுடைய நூறாவது வசனம். இதிலே அல்லாஹு தாலா சஹாபாக்களை, முஹாஜிர் அன்சார்களை பொருந்தி கொண்டதாக அல்லாஹு தாலா சொல்கிறான். அவர்களை மாத்திரமல்ல, அவர்களுக்கு பின்னால் அவர்களை பின்தொடர்ந்தவர்களை, நல்ல முறையில் பின்தொடர்ந்தவர்களையும் பொருந்தி கொண்டதாக சொல்கிறான். எனவே சஹாபாக்கள் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றவர்கள் என்று இந்த ஆயத்து எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே சஹாபாக்களிலே அனைத்து சஹாபாக்களும் அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை பெற்றவர்கள். அவர்களில் ஆரம்பம் முதல் இறுதியானவர்கள் வரை அல்லாஹு தாலா அவர்களை பொருந்தி கொண்டிருக்கிறான். அல்லாஹு தாலா இன்னொரு வசனத்திலே ஃபத்ஹ் மக்காவுக்கு முன்னால், மக்கா வெற்றிக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்திற்காக செலவு செய்து ஜிஹாத் செய்தவர்களை பற்றியும், அதற்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றவர்களை பற்றியும் செலவு செய்தவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஃபத்ஹ் மக்காவுக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் சிறந்தவர்கள் இவர்களை விட என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வகுல்லன் வஅதல்லாஹுல் ஹுஸ்னா. ஆனால் மக்கா வெற்றிக்கு முன்னாலோ வெற்றிக்கு பின்னாலோ இவர்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா ஹுஸ்னாவை வாக்களித்திருக்கிறான். ஹுஸ்னா என்றால் மிகச் சிறந்தது, மிக அழகானது. சுவர்க்கத்தை அல்லாஹு தாலா வாக்களித்திருக்கிறான். சூரத்துல் ஹதீதுடைய பத்தாவது வசனம். எனவே எல்லா சஹாபாக்களும் அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால் ஜாவசு கந்தரா, பாலத்தை தாண்டியவர்கள். எனவே அவர்கள் அந்த சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள். அவர்கள் அல்லாஹு தாலா அவர்களை பொருந்தி கொண்டு விட்டான். எனவே அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்குரியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றால் அவர்கள் நல்லவர்கள். அதனால் தான் அல்லாஹு தாலா அவர்களுக்கு சுவர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறான். அடுத்ததாக சஹாபாக்களிடம் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பண்பு என்னவென்றால், அவர்களுடைய உள்ளங்கள் சிறந்த உள்ளங்கள், மிகச்சிறந்த உள்ளங்களாக அவர்களுடைய உள்ளங்கள் இருந்தன. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? லகத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன இத் யுபாயிஊனக தஹ்த அஷ்-ஷஜரா மூமின்கள் மரத்துக்கு கீழால் உங்களிடத்திலே பையச் செய்தார்கள், அல்லாஹு தாலா அந்த மூமின்களை பொருந்தி கொண்டான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அந்த ஆயத்திலே சொல்லிவிட்டு என்ன சொல்கிறான்? வஅலிம மா ஃபீ குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களில் உள்ளதை அல்லாஹு தாலா அறிந்து விட்டான். வஅன்ஸல அலைஹிமுஸ் சகீனா, அல்லாஹ் அவர்கள் மீது அமைதியை இறக்கி வைத்தான் என்றெல்லாம் அல்லாஹு தாலா அந்த ஆயத்திலே சொல்கிறான். முக்கியம் என்னவென்றால் அல்லாஹு தாலா அவர்களுடைய உள்ளத்தில் உள்ளதை அறிந்து விட்டான் என்று அந்த பையத்துர் ரித்வானிலே கலந்து கொண்ட, ஹுதைபியா உடன்படிக்கையிலே கலந்து கொண்ட சஹாபாக்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இன் அல்லாஹ நதர இலா ஃபீ குலூபில் இபாதி ஃபவஜத கல்ப முஹம்மதின் ஹைர குலூபில் இபாத். அல்லாஹு தாலா அடியார்களுடைய உள்ளங்களை பார்த்தான், அதிலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் எல்லா உள்ளங்களிலும் அடியார்களுடைய அனைத்து அடியார்களுடைய உள்ளங்களிலும் மிகச்சிறந்த உள்ளமாக இருந்தது. ஃபஸ்தஃபாஹு லினஃப்ஸிஹி, அல்லாஹு தாலா தனக்காக அந்த நபியை தேர்வு செய்து கொண்டான். ஃபப்தஅஸஹு பிரிசாலத்திஹி, அவனுடைய ரிசாலத்தை அந்த கொடுத்து நபியை ரசூலாக ஆக்கினான். சும்ம நதர ஃபீ குலூபில் இபாத், பிறகு அல்லாஹு தாலா அடியார்களுடைய உள்ளங்களை பார்த்தான். பஅத கல்பி முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்துக்கு பிறகு ஃபவஜத குலூப அஸ்ஹாபிஹி ஹைர குலூபில் இபாத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அடியார்கள் உள்ளங்களிலே மிகச்சிறந்த உள்ளங்களாக இருந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களுடைய உள்ளங்கள். எனவே அதனால் அந்த மனிதர்களை அல்லாஹு தாலா ஃபஜஅலஹும் உஸராஅ நபியிஹி, தன்னுடைய நபியுடைய வசீர்களாக, அவர் நபிக்கு ஒத்துழைக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா அவர்களை ஆக்கினான். யுகாத்திலூன அலா தீனிஹி, தன்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி போராடக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா அவர்களை ஆக்கினான். இது அஹ்மதிலே வரக்கூடிய ஹதீஸ். எனவே இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்கிறார்கள், அடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இந்த உம்மத்திலே சிறந்தவர்கள், சிறந்த உள்ளத்தை கொண்டவர்கள் நபியுடைய தோழர்கள். அதனால் தான் அல்லாஹு தாலா நபியுடைய தோழமைக்கு இவர்களை தேர்வு செய்திருக்கிறான் என்று சொல்கிறார்கள். இன்னொரு சஹாபாக்களுடைய முக்கியமான பண்பு என்னவென்றால், அவர்கள்தான் அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய அனைவரை விடவும் மிகச்சிறந்தவர்கள். இந்த உம்மத்திலே சஹாபாக்கள் தான் அவர்களுக்கு பின்னால் வருகிற அனைவரை விடவும், தாபியங்கள், தப தாபியங்கள், இணைய இமாம்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரை விடவும் ஒவ்வொரு சஹாபியும் பின்னால் வரக்கூடிய ஒவ்வொருவரை விடவும் சிறந்தவர்கள். சஹாபாக்களில் எந்த நிலையில் இருக்கக்கூடிய சஹாபியாக இருந்தாலும் அந்த சஹாபி நபி அவர்களை காணாத தாபியை விட, தபவ் தாபியை விட, அதற்கு பிறகு வரக்கூடிய யாரை விடவும் எவ்வளவு பெரிய மகானாக இருந்தாலும் அவர்கள் அனைவரை விடவும் சஹாபாக்களிலே த அவர்களை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது அவர்களிலே தரம் குறைந்தவர்களாக இருந்தாலும், தரத்திலே அவர்கள் சிறப்பிலே குறைந்தவர்களாக இருந்தாலும், ஆனால் தாபியங்கள் அனைத்து தாபியங்களை விடவும் ஒவ்வொரு தாபியங்களை விடவும் அவர்கள் சிறந்தவர்களாக இருப்பார்கள். காரணம், அல்லாஹு தாலா அவர்களுடைய உள்ளங்களை அறிந்திருக்கிறான். அல்லாஹு தாலா அவர் சிறந்த உள்ளத்தை கொண்டவர்கள் அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களை சர்டிஃபை பண்ணியிருக்கிறான். அல்லாஹு தாலா அவர்களை பொருந்தி கொண்டிருக்கிறான். அடுத்தவர்களுக்கு பொருத்தம் இருக்கிறதா இல்லை, நாங்கள் நல்லெண்ணம் வைக்கிறோம், ஆனால் இவர்களுக்கு பொருத்தம் இருக்கிறது என்று உறுதியாக அல்லாஹு தாலாவால் சொல்லப்பட்டவர்கள் சஹாபாக்கள். எனவே சஹாபாக்களுடைய அந்தஸ்தை யாரும் அடைவதற்கு முடியாது. சஹாபி அல்லாத எந்த ஒருவருக்கும் அடைய முடியாது. அவர் குறைஞ்ச நேரம் நபி அவர்களை கண்ட ஒரு சஹாபியாக இருந்தாலும் சரியே. அடுத்ததாக எங்களுடைய கடமை என்ன? சஹாபாக்கள் விடயத்திலே நாங்கள் எப்படிப்பட்ட கடமைகளை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்றால், முதலாவதாக நாங்கள் சஹாபாக்கள் அனைவரையும் நாங்கள் நேசிக்க வேண்டும். ஏன் நேசிக்க வேண்டும்? அல்லாஹு தாலா சஹாபாக்களை நேசிக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய தோழர்களை நேசித்தார்கள். எனவே அல்லாஹு தாலா நேசிப்பதை நாங்கள் நேசிக்க வேண்டும். அல்லாஹு தாலா வெறுப்பதை நாங்கள் வெறுக்க வேண்டும். அல்லாஹு தாலாவுடைய அல்லாஹ்வின் தூதர் நேசிப்பதை நேசிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுப்பதை வெறுக்க வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் அனைத்து சஹாபாக்களையும் நேசிக்கிறோம். காரணம், அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை நேசிக்கிறார்கள். எவ்வாறு எங்களுக்கு தெரியும் அல்லாஹு தாலா அவர்களை நேசிக்கிறார்கள் என்று? அல்லாஹு தாலா சொல்லிவிட்டான் குர்ஆனிலே, அவர்களை அவன் பொருந்தி கொண்டதாக சொல்லிவிட்டான். அவர்களுக்கு சுவனத்தை அல்லாஹு தாலா தயார்படுத்தி வைத்திருப்பதாக சொல்லிவிட்டான். அது மாத்திரமல்லாமல் அவர்களை நாங்கள் பின்தொடர வேண்டும். அவர்களை யார் பின்தொடர்கிறார்களோ நல்ல முறையிலே அவர்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டதாக, அவர்களுக்கும் சொர்க்கத்தை அல்லாஹ் தயாரித்து வைத்து விட்டதாக சொல்கிறான். எனவே சஹாபாக்களை பின்தொடரவும் வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் என்றால், எனவே அவர்களை நாங்கள் நேசிப்பது மிக முக்கியமானது. அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை நேசிக்கிறார்கள். இன்னொரு காரணம் என்னவென்றால், நாங்கள் ஏன் சஹாபாக்கள் நேசிக்கிறோம் என்றால், அவர்கள் தான் இந்த மார்க்கத்தை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தார்கள். நபி அவர்களிடமிருந்து இந்த மார்க்கத்தை அவர்களுக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு எத்தி வைத்தவர்கள் அவர்கள்தான். அவர்கள் எத்தி வைத்ததன் காரணமாகத்தான் இந்த மார்க்கம் எங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு, தன்னுடைய நபியிடவுடைய செய்திகளை பாதுகாப்பதற்கு, மற்றவர்களுக்கு எத்தி வைப்பதற்கு அந்த சஹாபாக்களை தேர்ந்தெடுத்தான். அவர்களை காரணமாக வைத்திருக்கிறான். எனவே ஒரு நலவு எங்களுக்கு வருவதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ அவர்களை நிச்சயமாக நாங்கள் கட்டாயமாக நேசிக்க வேண்டும். அப்படி நேசிக்காவிட்டால் நாங்கள் நல்ல மனிதர்கள் அல்ல. எனவே சஹாபாக்களை நாங்கள் அந்த வகையிலும் சஹாபாக்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம், அவர்களை நாங்கள் நேசிக்கிறோம். அவர்கள் செய்த போராட்டத்தின் ஜிஹாதின் காரணமாக இந்த மார்க்கத்துக்கு உதவி செய்வதற்காக நாங்கள் இன்று முஸ்லீம்களாக இருக்கிறோம். அவர்கள் செய்த பெரும் தியாகங்கள், முக்கியமான சந்தர்ப்பங்களிலே அவர்கள் நபி அவர்களை கைவிட்டிருந்தால், இஸ்லாத்தை அவர்கள் புறக்கணித்திருந்தால், பெரும் நாங்கள் இன்றைக்கு முஸ்லீம்களாக இருக்க முடியாது. அல்லாஹு தாலா அவனுடைய தீனை அவர்கள் அவர்களை வைத்து அல்லாஹு தாலா பாதுகாத்திருக்கிறான். எனவே அவர்களை அந்த வகையிலும் நாங்கள் கட்டாயமாக நேசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ், அல் அன்சாரு லா யுஹிப்புஹும் இல்லா முஃமின். அன்சாரிகளை ஒரு முஃமினை தவிர யாரும் நேசிக்க மாட்டார்கள். அன்சாரிகள் என்பவர்கள் மதீனாவாசிகள். எங்களுக்கு தெரியும், சஹாபாக்கள் ஹிஜ்ரத் சென்றவர்களுக்கு நாங்கள் முஹாஜிர்கள் என்று சொல்கிறோம். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம்பெயர்ந்தார்கள் மார்க்கத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக. அவர்களுக்கு நாங்கள் முஹாஜிர் என்று சொல்கிறோம். மதீனாவாசிகள் உத ஒத்துழை ஒத்துழைப்பு கொடுத்தவர்கள், உதவி செய்தவர்கள், முற முஹாஜிர்களை அரவணைத்தவர்களுக்கு நாங்கள் அன்சாரிகள் என்று சொல்கிறோம். இந்த அன்சாரிகளை பற்றி நபி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அன்சாரிகளை ஒரு மூமினை தவிர யாரும் நேசிக்க மாட்டான். அன்சாரிகளை யாராவது வெறுப்பதாக இருந்தால் அவன் முனாஃபிக்காகத்தான் இருப்பான். வலா யுப்கிதுஹும் இல்லா முனாஃபிக் ஃபமன் அஹப்பஹும் அஹப்பஹுல்லாஹ். யார் அவர்களை நேசிக்கிறார்களோ அல்லாஹ் அவரை நேசிக்கிறான். வமன் அப்கதஹும் அப்கதஹுல்லாஹ். யார் அந்த அன்சாரிகளை வெறுக்கிறார்களோ அல்லாஹ் அவரை வெறுக்கிறான். சுபஹானல்லாஹ். அல்லாஹு தாலா நேசிக்கக்கூடிய மனிதர்களாக அவர்கள் இருந்தார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் அவர்களை நேசித்தால் தான் அல்லாஹுடைய நேசம் எங்களுக்கு கிடைக்கும். அவர்களை யார் வெறுக்கிறார்களோ அல்லாஹுடைய வெறுப்பு தான் அவர்களுக்கு கிடைக்கும். அன்சாரிகளுக்கு இந்த சிறப்பு என்றால் அதே போன்றுதான் முஹாஜிர்களுக்கும். என்றால் எங்களுக்கு தெரியும், அன்சாரிகளை விட முஹாஜிர்களுக்கு ஒரு வகையிலே சிறப்பு கூட இருக்கிறது. அவர்கள் தியாகம் செஞ்சு தங்களுடைய சொந்த நாட்டை விட்டு என்ன செய்தார்கள், ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டு அனை தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்து குடும்பத்தை இழந்து வந்தார்கள். அவர்களுக்கு ஹிஜ்ரத் என்ற அந்த நன்மை அவர்களுக்கு இருக்கிறது. அன்சாரிகளுக்கு நுஸ்ரத் என்ற அந்த பண்பும் இருக்கிறது. என்றாலும் ஹிஜ்ரத் உயர்ந்தது. அந்த வகையிலே அவர்கள் அன்சாரிகளையே நாங்கள் நேசிக்க வேண்டும், அவர்களை கோபிக்க கூடாது என்றால் கட்டாயமாக முஹாஜிர்களை அதை விட நாங்கள் நேசிப்பது மிக முக்கியம், கட்டாயம். எனவே எல்லோரும் எல்லா சஹாபாக்களையும் நாங்கள் நேசிக்க வேண்டும். யார் சஹாபாக்களை வெறுக்கிறாரோ அவன் அல்லாஹ்வுடைய வெறுப்புக்குரியவன். இரண்டாவது விடயம், சஹாபாக்களை நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். நேசிப்பது மாத்திரமல்ல, அவர்களை நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். ஏன் கண்ணியப்படுத்த வேண்டும்? அவர்கள் நேர்மையான மனிதர்கள், நல்ல மனிதர்கள், சிறந்த மனிதர்கள், நல்ல உள்ளங்களை கொண்டவர்கள், நல்ல பண்புகள் எல்லாம் அவர்களிடத்தில் இருக்கிறது. அதனால் நாங்கள் அவர்களை மதிக்க வேண்டும். நாங்கள் மரியாதைக்குரியவர்களை, நலவு செய்தவர்களை, மார்க்கத்திலே உயர்ந்த தரத்தில் உள்ளவர்களை நாங்கள் மதிக்க வேண்டும். அந்த வகையிலே சஹாபாக்களை விட நபியார்களுக்கு பிறகு உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை, மரியாதைக்குரியவர்கள் எங்களிடத்திலே யாரும் இல்லை. அதனால் நாங்கள் அவர்களை மதிக்க வேண்டும். அடுத்ததாக சஹாபாக்களுக்காக நாங்கள் துஆ கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கு ரஹ்மத்தை கேட்க வேண்டும். அவர்களுக்கு பாவ மன்னிப்பை, இஸ்திக்ஃபாரை நாங்கள் கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா அதை எங்களுக்கு அல் குர்ஆனிலே கற்றுத் தந்திருக்கிறான். அல்லாஹு தாலா சொல்கிறான், முஹாஜிர்களை பற்றி அல்லாஹ் சொல்ல புகழ்ந்துவிட்டு அன்சாரிகளை பற்றியும் புகழ்ந்துவிட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால் அடுத்த ஆயத்திலே வல்லதீன ஜாஊ மின் பஅதிஹிம் யகூலூன ரப்பனா இக்ஃபிர் லனா வலிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான். என்ன சொல்வார்கள் தெரியுமா? இந்த முஹாஜிர் அன்சார்களுக்கு பிறகு வந்தவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் தெரியுமா என்று அல்லாஹ் சொல்கிறான். வல்லதீன ஜாஊ மின் பஅதிஹிம், அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள், யகூலூன சொல்லுவார்கள், ரப்பனா இக்ஃபிர் லனா, எங்களுடைய ரப்பே எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு, எங்களை நீ மன்னித்து விடுவாயாக. வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், ஈமானிலே எங்களை முந்திக் கொண்டார்களே அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு, அவர்களையும் நீ மன்னித்து விடு, உன்னுடைய மக்ஃபிரத்தை அவர்களுக்கும் கொடுத்து விடு. இது ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும். சஹாபாக்களுக்கு பிறகு வந்த ஒவ்வொருவருக்கும் சஹாபாக்களுக்காக வேண்டி துஆ கேட்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்திலே சொல்கிறான். சஹாபாக்களாக இருக்கலாம், எங்களுக்கு முன்னால் வந்த மூமின்கள் அனைவருக்கும் நாங்கள் கேட்க வேண்டும். அதில் மிக முக்கியமானவர்கள் சஹாபாக்கள். முக்கியமாக சஹாபாக்கள் விஷயத்திலே தான் அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை சொல்லியிருக்கிறான். வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனூ, யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளங்களிலே ஈமான் கொண்டவர்களுக்கு குரோதத்தை ஏற்படுத்தி விடாதே. ஈமான் கொண்டவர்களுக்கு எதிராக உள்ளத்திலே குரோதத்தை ஏற்படுத்தி விடாதே. மோசமான ஒரு பண்பு குரோதம். அதுவும் ஒருவன் ஈமான் கொண்டவர்களை குரோதிக்க கூடாது. அதுவும் சஹாபாக்களை குரோதம் வைக்கிறான் என்று சொன்னால் அவன் மிக மோசமானவன். லில்லதீன் ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம், எங்களுடைய ரப்பே நிச்சயமாக நீ இரக்கம் உள்ளவனாக கருணை உள்ளவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஹஷ்ருடைய பத்தாவது வசனத்திலே சொல்கிறான். எனவே அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாவாகிய சரியான அகீதாவை எடுத்து நடக்கக்கூடியவர்கள் சஹாபாக்களுக்கு ரதியல்லாஹு அன்ஹும் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு ரஹ்மத் செய்து துஆ கேட்பார்கள், இஸ்திக்ஃபார் செய்வார்கள். ஆனால் பிதஅத்வாதிகள், சில பிதஅத்வாதிகள் சஹாபாக்களை திட்டக்கூடியவர்களாக, சபிக்கக்கூடியவர்களாக, வெறுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்குரியதை அல்லாஹ் கொடுப்பான். நபி சல் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிம்லே உங்களுக்கு பார்க்கலாம். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா உமிரு அன் யஸ்தக்ஃபிரு லஹும் ஃபஸப்பூஹும், அவர்கள் சஹாபாக்களுக்காக இஸ்திக்ஃபார் கேட்க வேண்டும் என்று ஏவப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் என்ன செய்கிறார்கள்? சஹாபாக்களை திட்டுகிறார்கள். அந்த சஹாபாக்களை திட்டுகிறார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஆச்சரியப்படுகிறார்கள். அதாவது அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்? சஹாபாக்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் கேட்குமாறு சொல்லியிருக்கிறான். ஆனால் பின்னால் வந்த சில பிதத்வாதிகள் என்ன செய்கிறார்கள்? அந்த சஹாபாக்களை திட்டுகிறார்கள். இஸ்திக்ஃபார் கேட்பதையும் விட்டுவிட்டு அதைவிட மேலாக போய் என்ன செய்கிறார்கள்? மோசமான வேலை, சஹாபாக்களை திட்டுகிறார்கள்.
என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததாக நாங்கள் சஹாபாக்கள் விஷயத்திலே நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், சஹாபாக்களுக்கு இடையிலே பிறகு காலத்திலே அரசியல் ரீதியாக சில பிளவுகள் ஏற்பட்டது. இந்த பிளவுகள் சம்பந்தமாக நாங்கள் அந்த இடத்திலே நேரடியாக போய் பார்க்கவில்லை. எங்களுக்கு வரக்கூடிய தகவல்களை வைத்து தான் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், அவற்றை நம்பியிருக்கிறோம். அதிலே நிறைய பொய்கள் இருக்கின்றன, நிறைய இட்டுக்கட்டுகள் இருக்கின்றன, குளறுபடிகள் இருக்கின்றன. எனவே இவைகளை எல்லாம் நாம் எடுத்து சஹாபாக்களை ஒருவரை ஒருவர் நாங்கள் விமர்சிக்க முடியாது. இவர் சரி, அவர் பிழை, இவர் மோசமானவர், அவர் கெட்டவர் என்றெல்லாம் யார் விமர்சிக்கிறார்களோ அது கூடாது. எங்களுடைய அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ என்ன செய்வார்கள், எங்களுடைய இமாம்கள் அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், சஹாபாக்களுக்கு இடையிலே நடந்த விடயத்திலே எங்களுடைய கடமை நாங்கள் அதிலே மௌனமாக இருப்பது, அதை பற்றி நாங்கள் பேசாமல் இருப்பதுதான் எங்களுடைய கடமை. காரணம் என்ன தெரியுமா? அதை பற்றி நாங்கள் பேச போனால் அதில் உள்ள அரைகுறையான அந்த தகவல்களை எல்லாம் நாங்கள் எடுத்துக்கொண்டு என்ன நடக்கும் என்றால், சில சஹாபாக்களை நாங்கள் இவர் இவர் பிழை அவர் பிழை என்று அவர்கள் மீது நாங்கள் வெறுப்பை ஏற்படுத்திக் கொள்வோம். இந்த வெறுப்பை ஏற்படுத்துவது அல்லாஹு தாலா எங்களுக்கு மஹப் அவர்களை மஹப்பத் வைக்குமாறு கட்டாயப்படுத்தி இருக்கிறான். அவர்களை மஹப்பத் வைப்பது கட்டாயம். எனவே அந்த மஹப்பத் வைப்பதற்கு மாற்றமாக அவர்களை வெறுப்பதன் பக்கம் ஒரு செயல் இட்டுச் செல்கிறது என்றால் அதனை நாங்கள் செய்யக்கூடாது. அவர்களுடைய குறைகளை நாங்கள் பேசுவதனால் அவர்கள் மீது நாங்கள் வெறுப்பு எங்களுக்கு வெறுப்பு ஏற்படும், மற்றவர்களுக்கும் எங்களுக்கு வெறுப்பு ஏற்படும் என்று இருந்தால், எனவே ஒரு ஹராமானதற்கு இட்டுச் செல்லக்கூடியதும் ஹராமாக இருக்கிறது. அந்த வகையிலே சஹாபாக்களுக்கு இடையிலே நடந்த விடயத்திலே நாங்கள் மௌனித்திருப்பது தான் மிகச் சிறந்தது. ஆனால் உண்மையிலே சஹாபாக்களுக்கு இடையிலே நடந்த விடயங்களிலே அவர்கள் இஜ்திஹாத் பண்ணினார்கள். அந்த இஜ்திஹாதிலே ஒருவர் சரியான முடிவையும் இன்னொருவர் பிழையான முடிவுக்கும் வந்தார்கள். அவர்களுக்கு இடையிலே வந்த அந்த கருத்து வேறு. அதனால் அவர்கள் அகீதாவிலே வேறுபடவில்லை, ஒரே கருத்திலே இருந்தார்கள், ஒரு முரண்படவில்லை, மார்க்கத்திலே முரண்படவில்லை. ஆனால் அரசியல் ரீதியாக அவர்களுக்கு இடையிலே கருத்து வேறுபாடு வந்தது. அதிலே என்ன நடந்தது என்பது நாங்கள் நேரடியாக பார்க்கவில்லை. ஆனால் எங்களுக்கு அந்த தகவல்களை வைத்து நாங்கள் அதிலும் சரியான தகவல்களை வைத்து பல இமாம்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு, பல அறிஞர்கள் ஆய்வாளர்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு எல்லா பக்கத்திலும் உள்ள நியாயங்களை பற்றி பேசியிருக்கிறார்கள். அதில் அந்த அவர் அந்த சரியான ஆய்வுகளை பார்த்தால் விளங்கும் இவர் எவர்கள் மீதும் குற்றமில்லை, அது இஜ்திஹாதில் ஏற்பட்ட ஒரு தவறு என்பது தெளிவாக விளங்கும். ஆனால் நிறைய பேர் என்ன செய்வார்கள் என்றால், அவர்களுக்கு சரியான செய்திகளை மாத்திரம் எடுக்காமல் பிழையான செய்திகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு, அதாவது பலவீனமான இட்டுக்கட்டிய வேண்டுமென்றே சஹாபாக்கள் மீது குரோதம் கொண்ட ராஃபிதாக்கள் போன்றவர்கள், ஹவாரிஜ்கள், இதுக்கு இது மாதிரி பல பிதத்வாதிகள் இருந்தார்கள். இதில் சில பிதத்வாதிகள் சஹாபாக்கள் மீது கோபம் கொண்டு இனவெறிகள் கொண்டு சில இன இனத்து இனம் சார்பாக பின்னால் வந்தவர்கள் என்ன செய்தார்கள்? பொய்யான செய்திகளை இட்டுக்கட்டினார்கள், கூட்டினார்கள், குறைத்தார்கள், இவ்வாறெல்லாம் செய்து வைத்திருக்கிறார்கள். இவைகளை வெறுமனே வரலாறு புத்தகங்களிலே பார்த்துவிட்டு சஹாபாக்கள் மீது குரோதம் கொள்வது மிக மோசமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே நல்ல ஆய்வுகள் நிறைய இருக்கிறது. அதன் அடிப்படையிலே அந்த இரண்டு பக்கத்திலே உள்ள நியாயங்களையும் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இந்த சஹாபாக்கள் இந்த உம்மத்திலே மிகச்சிறந்தவர்கள். நாங்கள் பேசுகிற எங்களை விட அவர்கள் மிக மேலானவர்கள் என்று அல்லாஹு தாலாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது தகுதியும் அவர்களுக்கு எந்த வகையிலும் தகுதி இல்லாத நாங்கள் அவர்களுடைய குறைகளை பேசி அதை பெரிதுகா பெரிதாக்கி வரலாற்றிலே பொய்யர்களுடைய தகவல்களை இணைத்து நடந்து கொள்வோமே ஆனால் எங்களை விட மோசமானவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். எனவே சரியான ஆய்வுகள் தெரியாதவர்கள் மௌனமாக இருக்க வேண்டும். அதுதான் கடமை. அடுத்ததாக சஹாபாக்கள் விஷயத்திலே நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏற்கனவே நாம் சொன்னோம், சஹாபாக்கள் அவர்களுடைய அகீதாவை அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டான், அவர்களுடைய மன்ஹஜை, அவர்களுடைய வழிமுறையை அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டார். அவர்களை நல்ல முறையிலே பின்பற்றினால்தான் வெற்றி இருக்கிறது என்பதையும் நாங்கள் குர்ஆன் அடிப்படையிலும் ஹதீத் அடிப்படையிலும் பார்த்தோம். எனவே இது முக்கியமான ஒரு விடயம். அல்லாஹு தாலா நாம் ஏற்கனவே சொன்ன அந்த ஆயத்திலே சஹாபாக்களை பொருந்தி கொண்டதாகவும் அவர்களை யார் நல்ல முறையிலே பின்பற்றுகிறார்களோ அவர்களை பொருந்தி கொண்டதாகவும் அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹு தாலா எந்த ஒன்றையும் அவனுடைய அருள்மறை குர்ஆனிலே வீணாக சொல்லவில்லை. எனவே சஹாபாக்களை நல்ல முறையிலே பின்தொடர்வது எங்களுடைய கடமை. குறிப்பாக அவர்களுடைய அகீதாவிலே, அவர்களுடைய மன்ஹஜிலே அவர்களை நாங்கள் பின்தொடர வேண்டும். எனவே ஒருவருடைய அகீதா சஹாபாக்களுடைய அகீதாவுக்கு உடன்படவில்லை என்றால், நாங்கள் அகீதாவை பற்றி பார்க்கிறோம், அவர் நேர்வழியில் இருக்க முடியாது. எனவே யார் சுவர்க்கம் நுழைய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் சஹாபாக்களுடைய வழியை பின்பற்ற வேண்டும். அவர்கள் ஈமான் கொண்டதை போன்று ஈமான் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். இதற்கு மாற்றமாக இவர் சஹாபாக்களை திட்டுகிறாரோ, அவர்களை குறை காண்கிறாரோ, அல்லது சஹாபாக்களை காவிர் என்று சொல்கிறார்களோ, இவர்கள் மிகப்பெரிய பாவிகள், அகீதாவிலே மிகப்பெரிய தவறை விட்டவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.